الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: إذا أصبح ابن آدم فإن الأعضاء كلها تكفر اللسان فتقول: اتق الله فينا فإنما نحن بك، فإن استقمت استقمنا وإن اعوججت اعوججنا. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய அழகான உபதேசங்களிலே ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழுகிற போது நாவடக்கத்தோடு வாழ வேண்டும், வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும், ஷரியத்திற்கு புறம்பான வார்த்தைகள், அல்லாஹுக்கு பிடிக்காத வார்த்தைகள், மற்றவருடைய உள்ளங்களை புண்படுத்தும்படியுமான வார்த்தைகள், இவைகளையெல்லாம் எந்த நேரத்திலும் நாம் பயன்படுத்தி விடக்கூடாது என்ற செய்தியை பல கோணங்களிலே மக்கள் புரிந்து கொள்ளும் விதமாக நபி அவர்கள் பேசியிருக்கிறார். அந்த வரிசையில் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி சுனனு திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் காலையில் சுபுகுடைய இந்த நேரம் வந்துருச்சு, ஃபஜ்ருடைய வேலை வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா உறுப்புகளும், மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் சேர்ந்து நாவிடத்திலே பேசுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எல்லா உறுப்புகளும் நாவை பார்த்து பேசுகிறது. இதா அஸ்பஹ இப்னு ஆதம ஃபஇன்னல் அஅலா குல்லஹா, எல்லா உறுப்புகளும் ஒவ்வொரு நாளும் காலையில் நாவை பார்த்து சொல்கிறது, இத்தகில்லாஹ ஃபீனா, அல்லாஹுடைய விஷயத்தில் எங்களை நீ பயந்து நடந்து கொள், கொஞ்சம் அமைதியாக இரு, ஏதாவது ஏடா கூடமாக நீ பேசிடாத என்று எல்லா உறுப்புகளும் நாவுக்கு உபதேசம் செய்கிறது.
ஏன் அந்த மாதிரி உபதேசம் செய்து அப்படின்னு கேட்டால், அந்த ஹதீஸுடைய தொடரிலே வருகிறது, எல்லா உறுப்புகளும் நாவை பார்த்து சொல்கிறதாம், இத்தகில்லாஹ ஃபீனா ஃபஇன்னமா நஹ்னு பிக்க. அல்லாஹ் பயந்துக்கோ, நாங்கள்லாம் ஒழுங்காக இருக்கிறோம் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கிறோம்னு சொன்னால் நீ சரியாக இருந்தால் தான் நாங்கள் சரியாக இருக்க முடியும், உன்னை வச்சு தான் நாங்கள் இருக்கிறோம். ஃபஇனிஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ சீராக இருந்தால் நாங்கள் சீராக இருப்போம். வ இனி வஜஜ்த வஜஜ்னா, நீ ஏதாவது கோணலாக ஏடா கூடமாக ஏதாவது பேசிட்டா எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும், அதனால் நீ கரெக்டாக இருந்துக்கோ என்று எல்லா உறுப்புகளும் சொல்கிறது. யாராவது ஒருத்தர் ஒருத்தர் தேவையில்லாமல் திட்டிட்டான், உடனே அவன் அடிக்க வருவான். அடிக்க வரும்போது உடல் உறுப்புகள் தான் அந்த அடியையும் வலியையும் தாங்கணும். யாரும் நாக்கை பிடிச்சி இழுத்து வச்சு அதை அறுக்கிறதில்ல, நீ தானே பேசுன அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை அறுக்கிறதில்ல. கையில் அடிப்பான், உடம்புல அடிப்பான், அல்ல வேறு ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணுவான். இப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் உறுப்புகளுக்கு ஏற்படுகிறது. அதைத்தான் ஒவ்வொரு நாளும் எல்லா உறுப்புகளும் எச்சரிக்கை செய்கிறது. நாவே, நீ அல்லாஹுவை பயந்து நடந்து கொள், நீ சரியாக இருந்தால் தான் எங்கள் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நீ சரியில்லைன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லா விதமான சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்பட்டுரும் என்று ஒவ்வொரு நாளும் உறுப்புகள் அனைத்தும் நாவை பார்த்து சொல்கிறது என்று புமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த நபிமொழி நமக்கு தரக்கூடிய முக்கியமான படிப்பினை இதுதான். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது மிகச் சரியானதாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் ஷரியத்திற்கு புறம்பான வார்த்தைகளோ, அசிங்கமான வார்த்தைகளோ, அல்லது அடுத்தவர்களை மனம் புண்படும்படியான வார்த்தைகளோ தேவையில்லாமல் நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. அதன் மூலமாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று புமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கியிருக்கிறார். ஒரு மனிதனுடைய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் புரிவது அவனுடைய பேச்சை வைத்துத்தான். அவனுடைய பேச்சு ரொம்ப நாகரீகமாக தன்மையாக அழகாக இருந்துச்சுன்னா அவன் கண்ணியமானவனுடைய பட்டியலிலே சேர்கிறான். கரடு முரடாக இருக்குமானால் அவன் கழிசடையினுடைய பட்டியலிலே சேர்கிறான் என்பதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். எனவே பேச்சு என்பது ரொம்ப முக்கியமானதாக அமைய வேண்டும் என்பதை பல்வேறு கோணங்களிலே ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி தந்திருக்கிறார். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த செய்திகள் அனைத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹ.